அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்து, நான் நம்புகிறது அவராலே வரும். நம்முடைய கர்த்தர் நாம் நம்புகிற காரியங்களை நமக்கு வாய்க்க செய்கிறவர். நம்ம நிறைய காரியங்களை நம்புகிறோம், நிறைய காரியங்களை திட்டம் பண்றோம், பிளான் பண்ணி எல்லா காரியங்களையும் செய்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்பி நாம் செய்யும்போது அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வார். நமக்கு வந்து எசேக்கியா ராஜாவை தெரியும். ஆஹ் அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லும்போது அவன் கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னோ பின்னோ இஸ்ரவேலிலோ யூதாவிலோ ஒரு ராஜா இருந்ததில்லை அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, யுத்தம் வந்துச்சு, அப்பமும் கர்த்தரை நம்பினான். ஒரு கொள்ளை நோய் வந்தது, அந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரையே நம்பினான். கர்த்தரே ஜெயத்தை கொடுத்தார், கர்த்தரே சுகத்தை கொடுத்தார். நீங்கள் வந்து நிறைய காரியங்களை நீங்க வந்து நம்புறீங்க, ஆண்டவர் உலகத்தின் காரியங்களை நம்புறீங்க. நிச்சயமாய் ஆண்டு ஒவ்வொரு நன்மைகளுக்காக ஒவ்வொரு திட்டங்களுக்காக கர்த்தரை நம்பும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். நாம் விதைத்து நீர் பாய்ச்சி பலனை கர்த்தர் தான் கொடுக்க முடியும். நம்ம என்னதான் பிரயாசம் எடுத்தாலும் அதற்குரிய பலனை கொடுப்பது ஆண்டவர் தான். ஒருவேளை நீங்க தொழில் நிறைய பண்ணலாம், தொழில இன்வெஸ்ட் பண்ணலாம், தொழில பல திட்டங்களை செய்யலாம். ஆனால் அந்த தொழில் காரியங்களை வாய்க்க செய்வது கர்த்தர் தான். ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் நம்பிக்கையை மட்டும் நீங்க விட்டுறாதுங்க. ஒரு பைபிள் ஒரு வசனம் உண்டு, ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கையை முடிவு மட்டும் பற்றி கொண்டிருப்போமானால் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். ஸோ கடைசி வர கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையை நீங்க விட்டுறவே கூடாது. கடைசி வர நம்பிக்கையை நம்ம பற்றி கொண்டிருந்தோமானால் தான் வாழ்நாள் முழுவதும் நாம் நம்புகிற காரியங்களை ஆண்டவர் நமக்கு வாய்க்க பண்ணி கொண்டே இருப்பார். சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். ஆமேன், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்கள் நிச்சயமாய் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பதிலை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் கர்த்தரையே நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் உங்களுக்கு பல காரியங்களை செய்து கொடுப்பார். நீங்கள் நிறைய காரியங்களுக்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலங்களுக்காக, குடும்பத்தின் காரியங்களுக்காக நீங்க ஒருவேளை நிறைய திட்டம் பண்ணலாம், நிறைய காரியங்களை செய்யறதுக்கு முயற்சி எடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு தொழிலை செய்வதற்கு பலவிதமான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். ஆனா அந்த தொழில கர்த்தரே என்னை நம் செய்வார், எனக்கு அவரே எனக்கு உதவி செய்வார் என்று அவரையே நீங்கள் நம்பி இருக்கும்போது மட்டுமே அவர் அதை உங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். அந்த காரியத்தை அவர் உங்களுக்கு வாய்க்க செய்ய முடியும். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை இன்றைக்கே தருவேன் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம்.
நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக நன்மை உண்டு. எவ்வளோ காலங்களாக நாம் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறோம், எத்தனை வருடங்களாக, எவ்வளோ காலங்களாய் கர்த்தர் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவார், எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார் என்று சொல்லி கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறோமே. கர்த்தர் நமக்கு அற்புதம் செய்யாமல் நம்மை விட்டு விடுவாரா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்புகிற காரியத்தில் கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, நாங்கள் நம்புகிறது உம்மால் வரும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம் ஐயா. ஆண்டவரே, நாங்கள் நம்புகிற ஒவ்வொரு காரியங்களையும் என் ஆண்டவர் நீர் எங்களுக்கு வாய்க்க பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற எந்த காரியமானாலும் என் ஆண்டவர் எங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய், சுகத்தை கொடுக்கிறவராய் எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வருகிறீரப்பா. நாங்கள் கேட்பது கொஞ்சமா இருக்கலாம், ஆனால் என் ஆண்டவர் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாக எங்களுக்கு செய்து எங்களை ஆண்டவரை நீர் மகிழ்ந்திருக்க செய்கிற தேவனப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்திலே உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறார்களோ அந்த காரியத்திலே நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன் என்பதை நீர் நிரூபித்து காட்டும்படி ஜெபிக்கிறேனப்பா. நம்பி இருக்கிற பிள்ளைகளை நீர் வெட்கப்படுத்தாத தேவன், அவர்கள் நம்பி இருக்கிற காரியங்களை நீரே கொடுக்கிறவர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் கர்த்தரை நம்பிக்கையாய் வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். நீங்க நம்புகிற காரியங்கள் கர்த்தராலே வரும். நீங்க அவரை நம்புறீங்களா? எந்த காரியத்திலையும் நீங்க அவரை நம்பும்போது அந்த காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வாய்க்க செய்வார். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் வேண்டுவதற்கு அதிகமாகத்தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் நினைப்பதற்கு மேலாக நன்மைகளை செய்து உங்களை வாழ்ந்திருக்க செய்வார். God bless you.